Coolie படத்துலேருந்து third single song power house lyric video song வந்திருக்கு. Song duration three minutes twenty nine செகண்ட்ஸ்க்கு இருக்குது. இந்த சாங்குடைய பிக் ப்ளஸ்ஸு அனிருத் இந்த சாங்கை பாடலை, முழு பாடலையுமே அறிவு தாங்க பாடியிருக்காரு. Coolie படத்தில் அறிவு பாடியிருக்க ரெண்டாவது சாங் இது. யுவன் சங்கர் ராஜா, ஹாரிஸ் ஜெயராஜ், ஏஆர் ரஹ்மானுடைய படங்களெல்லாம் சாங்கில் வர மியூசிக்கை பேக்ரவுண்ட் ஸ்கோரில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. பட் பிஜிஎம்மில் வர பீட்ஸை எடுத்து அதில் லிரிக்ஸ்லாம் போட்டு ஒரு சாங்கையே ரெடி பண்ணுற ட்ரெண்டை அனிருத் தான் ஆரம்பித்து விட்டாருன்னு நினைக்கிறேன். இப்போ வந்த இந்த Power House சாங்கையே ஒரு ஆடியோ சாங்குன்னு சொல்லிட முடியலை, தீம் ட்ராக்னும் சொல்லிட முடியலை. அப்படி தான் வந்திருக்கு இந்த சாங். அங்கங்கே வரக்கூடிய வித்தியாச வித்தியாசமான ஹம்மிங் சவுண்ட்லாம் சூப்பராகவே பண்ணியிருக்காரு. விஷுவல்ஸ் இம்ப்ரெஸ் பண்ணுற அளவுக்குலாம் இல்லை, லிரிக்ஸ் ரஜினியை வர்ஷிப் பண்ணுறது போல் இருக்குது. இந்த சாங்கை கேட்ட பிறகு தான் ஒரு விஷயம் புரியுது எனக்கு. மற்ற மியூசிக் டைரக்டர்ஸை விட அதிக வைப் பண்ணுற மாதிரியும் ட்ரெண்டிங் சாங்கையும் அனிருத்தால் எப்படி கொடுக்க முடியுதுன்னா, பிஜிஎம்மில் வரக்கூடிய பீட்ஸ்லாம் எடுத்து ஒரு ட்ராக்காக ரெடி பண்ணி ஃபேன்ஸோடைய பல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி லிரிக்ஸ்லாம் போட்டு ஒரு சாங்கையே இவர் ரெடி பண்ணிடுறாரு. இந்த டைப்பில் தான் Power House சாங்கே இருக்குது. ஹுக்கும் சாங் அப்புறம் ரஜினி வர்ஷிப் பண்ணுற மாதிரியான லைன்ஸில் தான் தொடர்ந்து அனிருத் சாங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. குறிப்பாக ரஜினிகாந்துக்கு டீன்ஸ், அடல்ட்ஸ், ஓல்டர்ஸ் எல்லாருக்குமே ரஜினியை பிடிச்சதுங்கிற லிரிக்ஸை மட்டும் அங்கங்கே கொஞ்சம் ஆல்டர் பண்ணி ஒரே மாதிரியே சாங்கை அனிருத் கொடுத்துட்ருக்கிறாரு. லிரிக்ஸை கம்பேர் பண்ணி பார்த்தா சிக்கிட்டு வைப் மாதிரி தான் Power House லிரிக்ஸுமே இருக்குது. அதுலேயும் ரஜினியை வர்ஷிப் பண்ணுற மாதிரி தான் லைன்ஸ்லாம் இருக்கும். ஒரு கமர்ஷியல் படத்தில் இதை தாண்டி பெருசாக நம்ம எதையும் எதிர்பார்க்க முடியாது. ஆனாலும் எனக்கு இருக்க ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் என்னென்னா, ஒன்று வெரைட்டி ஆஃப் சாங்ஸை கொடுத்துருக்கலாம், இல்லைனா சொசைட்டிக்கு ஒரு மோட்டிவேஷ்னலான அட்லீஸ்ட் ஒரு அவேர்னஸான சாங்கையாவது ஒன்று கொடுத்துருக்கலாம். இப்போ தக்லிஃப் சாங்கே எடுத்துக்கோங்க. சமூகத்துக்கு தேவையான சாங்ஸ்லாம் அதில் எதுலேயுமே இருக்காது. பட் வெரைட்டியாக சாங்கை காமிச்சிருந்தாங்க. Emotional song, celebration song, love சாங்னு different டிஃப்ரெண்ட்டாக ஏஆர் ரஹ்மான் கொடுத்துருந்தாரு. பட் Coolie யில் மூணு சாங்ஸ் இது வரைக்கும் ரிலீஸ் ஆகிருச்சு. அதில் ஒரு ஐட்டம் சாங் இருக்குது, ரெண்டு ஹீரோ வர்ஷிப் சாங் இருக்குது. இதில் வெரைட்டியும் இல்லை, ப்ளஸ் எல்லாருக்குமான சாங்ஸாகவும் இது இல்லை, ஒரே மாதிரியே போட்டிருக்கிற ஃபீல் வருது. ஆனாலும் ஒவ்வொரு சாங்லேயும் வர ஹம்மிங் சவுண்டு நல்லாவே பண்ணியிருக்கிறாரு, வித்தியாசமாகவும் ட்ரை பண்ணியிருக்கிறாரு. Coolie யை பொறுத்தளவுக்கு நான் சாங்ஸ்க்கெலாம் பெருசாக வெயிட் பண்ணலைங்க. அனிருத்துடைய பிஜிஎம்காக தான் நான் வெயிட் பண்ணுறேன். எக்ஸாம்பிளுக்கு விக்ரமில் விஜய் சேதுபதி, ஃபகத் ஃபாசில், லியோவில் சஞ்சய் தத், அர்ஜுன் கேரக்டர்ஸோடைய என்ட்ரி சீன்ஸ்க்கெலாம் பிஜிஎம்மில் அனிருத் பிரித்து மேய்ஞ்சிருந்தார். இப்போ Coolie யில் அதர் லாங்குவேஜில் லெஜெண்டரி ஸ்டார்ஸ்னு சொல்லப்படுற அமீர்கான், நாகார்ஜுனா, உபேந்திர மாதிரியான ஆக்டர்ஸ்லாம் நடிக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய இன்ட்ரோக்கெலாம் பிஜிஎம்மில் எந்த மாதிரியான வேலைப்பாடுகளை அனிருத் பண்ணியிருப்பாருன்னு பார்க்க தான் நான் ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Coolie யோடைய அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் வந்த பிஜிஎம் தான் மோஸ்ட்லி ரஜினிகாந்துடைய இன்ட்ரோவாக இருக்க போகுது. மொத்தத்தில் எது எப்படியோ Power House song vibe பண்ணுற அளவுக்கு இருக்குது. குறிப்பாக தேட்டரில் இந்த சாங்லாம் கேட்குறப்ப கூஸ் பம்ப்ஸ் உறுதி. பக்கா தேட்டரிக்கல் மெட்டீரியலாக இந்த சாங் வந்திருக்குங்க. உங்கள் ஒப்பீனியனையும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.